Welcome to moshi's kiladi kitchen. இந்த சம்மருக்கு ஏற்ற மாதிரி கொத்தமல்லி இலையை வச்சு டேஸ்டியான ஒரு ஊறுகாய் தாங்க பண்ண போகிறோம். இந்த ஊறுகாயை நீங்கள் ஒரு தடவை செஞ்சு வச்சிட்டிங்கன்னா போதுங்க, அடிக்கடி கிச்சன் பக்கம் போக வேண்டிய அவசியமே இருக்காது. இது சூடான சாதம், இட்லி, தோசை, சப்பாத்தியோடு வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. அடிக்கடி நீங்கள் கிச்சனில் போய் சட்னி, கிரேவி, குழம்புன்னு வச்சு கஷ்டப்படாமல் இந்த ஒரு ஊறுகாயை செஞ்சு வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்குங்க. இப்போ இந்த ரெசிப்பியை தான் நம்ம எப்படி பண்ணலாங்கிறத பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ இந்த டேஸ்டியான ஊறுகாயை எப்படி பண்ணலாங்கிறத வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த ஊறுகாய் பண்ணுறதுக்கு நான் ஒரு கெட்டளவுக்கு கொத்தமல்லி இலை எடுத்திருக்கேன். கிட்டத்தட்ட இது கால் கிலோ அளவுக்கு இருக்குங்க. இந்த கொத்தமல்லி இலையை ரெண்டு மூணு தடவை தண்ணியில் அலசிட்டு தண்ணியை நல்லா வடித்து நிழலையே காய வச்சு எடுத்துக்கோங்க. காய வச்ச கொத்தமல்லி இலையே இந்த மாதிரி ரஃப்பாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப பொடியாக கட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, ரஃப்பாக கட் பண்ணாலே போதும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கட் பண்ணியாச்சு, இது இருக்கட்டும். அடுத்து அடுப்பான் பண்ணி ஒரு மண் சட்டி வச்சுருங்க. அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மல்லி விதை சேர்த்து அடுப்பை சிம்மிலேயே வச்சு இதை நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்தெடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கலர் மாதிரி வந்திருக்கணும். இப்போ இது ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். இப்போ அதே சட்டிலேயே ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கங்க. எண்ணெய் நல்லா சூடாகி வந்ததும் ஒரு சின்ன துண்டளவுக்கு பெருங்காய கட்டி சேர்த்துக்கங்க. இப்போ இந்த எண்ணெயிலே நல்லா பொரிஞ்சு வரணும். அது வரைக்கும் அடுப்பை சிம்மிலேயே வச்சு இந்த பெருங்காய கட்டி பொரிஞ்சு வர வரைக்கும் பொறுமையாக இதை ஃப்ரை பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்சு வந்ததும் இதையும் ஒரு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்து வச்சுருங்க. இப்போ அதே எண்ணெயிலேயே ரெண்டு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்துக்கங்க. பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவு இருக்கும் இல்லையா, அந்த நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்துக்கங்க. அந்த புளியில் உள்ள நார், கொட்டை இது எல்லாத்தையும் நீக்கிட்டு எண்ணெயில் இந்த மாதிரி புளியை நல்லா வறுத்து எடுத்துக்கங்க. அந்த புளியில் உள்ள ஈரத்தன்மையெல்லாம் போகணும். அது வரைக்கும் அடுப்பை சிம்மிலேயே வச்சு நல்லா பொறுமையாக இந்த மாதிரி வறுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்து வச்சுருங்க. இப்போ அதே சட்டிலேயே மறுபடிக்கும் ஒரு ரெண்டு டீஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு சேர்த்துக்கங்க. பூண்டு உங்கள் விருப்பம் தாங்க, நீங்கள் எவ்வளோ வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துருக்கேன். பூண்டு நீங்கள் எந்த அளவுக்கு சேர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ஊறுகாய் நல்லா டேஸ்டியாக இருக்கும். இப்போ இந்த எண்ணெயில் கலர் மாதிரி வர வரைக்கும் இந்த பூண்டை வறுத்து எடுத்து வச்சுருங்க. இப்போ பூண்டு நல்லா வறுபட்டுருச்சு, அதை பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இப்போ அதே மண் சட்டிலேயே மறுபடிக்கும் ஒரு ரெண்டு டீஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லியிலையும் சேர்த்துக்கலாம்.
ஒவ்வொரு பொருளையும் தனியாக எண்ணெய் விட்டு தனித்தனியாக வறுத்து எடுத்துக்கணும். அப்போ தான் ஊறுகாய் வந்து ஒரு மாதம் வரைக்கும் கெட்டு போகாமல் வெளியிலேயே வச்சு நீங்கள் ஸ்டோர் பண்ணுறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இப்போ அடுப்பு சிம்மிலேயே வச்சு கொத்தமல்லி இலையில் உள்ள ஈரப்பதமெல்லாம் நல்லா போகிற வரைக்கும் இதை வதக்கி விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா வதங்கினா போதும். நீங்கள் வதக்கும் போது கொத்தமல்லியோட பச்சை கலர் மாறாத அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ரொம்ப கலர் மாற வதக்கி எடுத்துக்க கூடாது. இந்த அளவுக்கு நல்லா வதங்கினா போதும். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற வச்சுக்கோங்க. இது இருக்கட்டும். அடுத்து ட்ரையான ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் நம்ம ஃபஸ்ட்டு வறுத்த கடுகு, வெந்தயம், மல்லி விதை இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சிட்டு ஒரு பவுலுக்கு மாற்றி எடுத்து வச்சுருங்க. இப்போ அதே மிக்சி ஜார்லேயே நம்ம வறுத்து வச்சுருக்க புளியை சேர்த்துடலாம். புளி கூடவே நம்ம வறுத்த பெருங்காய கட்டியையும் சேர்த்துருங்க. சேர்த்து இதை எந்த அளவுக்கு அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அரைச்சதுக்கப்புறம் இதில் நம்ம வறுத்து வச்சுருக்க பூண்டு, கொத்தமல்லி இது ரெண்டையும் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்காம கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு சொட்டு கூட தண்ணி ஊற்றி அரைச்சிடக்கூடாது. தண்ணியே ஊற்றாமல் நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் ஊறுகாய் ஒரு மாதத்துலேருந்து ஒரு ஆறு மாதம் வரைக்கும் கூட கெட்டு போகாமல் அப்படியே இருக்கும். இப்போ இது இருக்கட்டும். அடுத்து அடுப்பில் மண் பாத்திரம் வச்சுட்டு தாராளமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். உங்ககிட்ட நல்லெண்ணெய் இருந்துச்சுன்னா அது கூட நீங்கள் சேர்த்து ஊறுகாய் பண்ணலாம். என்கிட்ட நல்லெண்ணெய் இல்லை. இப்போ எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்து சேர்த்து நல்லா பொரிஞ்சதும் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ரெண்டு டீஸ்பூன் தனி மிளகாய் தூள், ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுப்பை ஆன்லேயே வச்சு நீங்கள் பண்ணிங்கன்னா மசாலாலாம் கரிஞ்சிரும். இப்போ இது கூடவே நம்ம அரைச்சி வச்சுருக்க கொத்தமல்லி பேஸ்ட்டை சேர்த்துடலாம். சேர்த்து இந்த மிளகாயோட நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு தான் இப்போ மிக்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். அடுப்பு ஆன்லேயே இல்லை. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ அடுப்பை ஆன் பண்ணிடுங்க. ஆன் பண்ணதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் போல் உப்பு, கடைசியாக நம்ம இதில் வறுத்த பொடியை சேர்த்துடலாம். சேர்த்து இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கைவிடாமல் ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷத்துக்கு கலந்து விட்டுட்டே இருந்தீங்கன்னா நம்ம ஊற்றின எண்ணெயெல்லாம் ஊறுகாயில் நல்லா பிரிஞ்சு வருங்க. இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுமே அடுப்பை ஆஃப் பண்ணிட்டிங்கன்னா சூப்பரான கொத்தமல்லி ஊறுகாய் அருமையாக ரெடி ஆயிடுச்சு. இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஏர்டைட்டான ஒரு கண்டெய்னரில் வச்சு ஸ்டோர் பண்ணிட்டிங்கன்னா ஒரு மாதம் வரைக்கும் ஊறுகாய் கெட்டு போகாமல் வெளியிலேயே வச்சு ஸ்டோர் பண்ணலாங்க. நான் இன்றைக்கி இந்த ஊறுகாயை சூடான சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்டேன். ரொம்பவே டேஸ்டியாக இருந்துச்சுங்க. மிஸ் பண்ணாமல் இந்த ஊறுகாவை நீங்கள் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். கொத்தமல்லி இந்த சீசனில் ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடைக்குங்க. இதை நீங்கள் செஞ்சு வச்சிட்டிங்கன்னா இந்த வெயிலில் அடிக்கடி நீங்கள் கிச்சன் பக்கமே போக வேண்டியது இருக்காதுங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலையே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.